கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
சகஸ்கரா தொலைக்காட்சி ஊடகத்தின் வழியாக இணைந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த யூடியூப் சேனலில் என்னென்ன விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன் சொல்லிடுறேன். இந்த தொகுப்பில் முக்கியமாக கோயில்களை பற்றி பேச போகிறோம். நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக தகவல், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வாஸ்து ரீதியான அமைப்பு அப்படிங்கிற பற்றியும் நம்ம பேச போகிறோம். பொதுவாக நம்ம கோயில்கள் அப்படி பற்றி சொல்லணும் அப்படின்னா, கோயில்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது அது தனி ஒரு டாப்பிக்காக இருக்குது. நம்ம கோயில்களுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற விஷயமும் அது ஒரு தனி தத்துவமாக இருக்குது. இந்த கோயில்கள் அப்படின்னாவே இது யாருக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, மனிதர்களுக்காக, மனிதர்களோட மனநிலையை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த கோயில்கள் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் கட்டமாக மனதை சரிப்படுத்துறது அப்படிங்கிறது தான் அதுக்கு பேர். இந்த பரிகாரம் அப்படிங்கிறதே வந்து மனசை சரிப்படுத்தினா உடம்பு சரியாகும், மனசு உடம்பு சரியாச்சுன்னா இயல்பாகவே வந்து வாழ்க்கை அமைப்பு மாறும் அப்படிங்கிற தத்துவத்தில் தான் கோயில்கள் அப்படிங்கிற விஷயமே வந்து கட்டமைப்பு வந்துச்சு. அது சரிங்க. அந்த கோயில்கள் அப்படிங்கிறது வந்து நாம் எத்தனையோ கோயில்களுக்கு போயிருப்போம், இனியும் போக போகிறோம். அதில் பிரபலமான கோயில்கள்னு ஒரு தனியாக இருக்குது. அதே சமயத்தில் தெரியாத கோயில்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். நிறைய கோயில்கள் நம்ம போயிருப்போம், போயிட்டு வந்திருப்போம். ஆனால் அந்த கோயில்களை பற்றியோட ஒரு நுட்பமான விஷயங்கள், அந்த கோயிலில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, ஒரு தத்துவம் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு தெரியறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சவங்க ஒன்றும் நமக்கு சொல்லியிருந்துருக்கணும், இல்லை நாம் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிருக்கணும். நம்மளோட இருக்கக்கூடிய இன்றைக்கி வாழ்க்கை முறையில் அப்படியெல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னா அப்படி இல்லை. நினைக்கிறோம், கிளம்புறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த மாதிரி தான் ஒரு வழிபாடு முறை இருக்குது. நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு கோயில்களில் வந்து நிறையா இருக்குது. அந்த கோயில்களோட தன்மை என்ன, ஒவ்வொரு கோயிலோட தத்துவ அமைப்பு என்ன, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அதிசயமான விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. இயல்பாகவே நம்ம மனசுக்கு என்ன தோணும்னா, பெரிய கோயில்கள் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு சிறப்புக்குரிய கோயில். ஒரு சந்தில் இருக்குது, ஒரு பொந்தில் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒன்று வீரியம் இல்லாத அமைப்பு இல்லை, இல்லை சக்தி இல்லாத கோயில்கள் அப்படிங்கிறது இயல்பாகவே நம்ம மனம் சொல்லக்கூடிய ஒரு பதில். ஆனால் அப்படி இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை. கோவில்கள் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த கோயில் அப்படிங்கிறது வந்து மூர்த்தத்தின் அடிப்படையில் வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூர்த்தம் அப்படிங்கிறது அந்த கோயிலோட சன்னிதானத்தில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. பிரம்மாண்டம் அப்படிங்கிறது விஸ்தாரமாக இருக்கக்கூடிய அந்த மண்டபங்கள் எல்லாம் பற்றி நம்ம சொல்லுவோம். அந்த மூர்த்தத்துக்கு உண்டான பவர் அப்படிங்கிறது வந்து ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது கோயில்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் அதை பற்றி அங்கே அர்த்தம் இல்லை. அந்த மூர்த்தத்தோட சக்தி வந்து ரொம்ப அபரிமிதமாக அங்கே இருக்கும். அதனால இந்த சின்ன கோயில்களை பற்றி நம்ம பெருசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு கோயில்களும் அந்த கோயில் இருக்கக்கூடிய அதிசயத்தையும் ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்திருக்கோம். அதனால் நம்ம நண்பர்களுக்கு இதை நான் உங்களுக்கு ஒவ்வொரு கோவிலாகவும் ஒவ்வொரு பதிவிலையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த கோயில்கள் நம்ம போயிருக்கிற கோயிலாக இருக்கலாம், இல்லை போகாமல் இருக்கிற கோயிலாக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கிற விஷயமா இருக்கலாம். ஆனால் அதில் நுட்பமான விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு அந்த தகவலை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். அதனால் இன்றைக்கி ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் அப்படின்னு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோவில் அப்படின்னு சொன்னாவே ஒரு வார்த்தை நமக்கு ஞாபகம் வரும். கோவில் இருக்கக்கூடிய இடத்துல தான் குடியிருக்கணும் சொல்லுவாங்க இல்லையா? கோவில் இல்லாத கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். ஔவையார் கூட ஒரு வாக்கா சொல்லியிருக்காங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஒரு இடத்துல கோயிலில் தான் ஊரே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கோயில்களால் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. நான் அப்படி சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அந்த ஊரோட பேர் வந்து கும்பகோணம். ஏன் அந்த கும்பகோணத்தில் அத்தனை கோயில்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா, பூமியோட தத்துவங்கள் எப்படி இருந்தாலும் ஆகர்ஷணமாக இருக்கக்கூடிய இடங்கிறது சில பகுதிகள் இருக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து கோவில்கள் வந்து அதிகமாக உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய காரணம். ரெண்டாவது, அந்த கோயில்களில் வந்து ஒவ்வொரு கோயிலிலும் ஒரு தனித்துவமான ஒரு அமைப்பு இருக்குது, அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்படியான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலோட தன்மையை தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அந்த கோயில் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த கோயிலோட வரலாறு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி, ஒரு கரும்பு விவசாயி, அவர் உற்பத்தி பண்ண கரும்பையெல்லாம் எடுத்து ஒரு மாட்டு வண்டியில் கட்டுக்கட்டாக கட்டிக்கிட்டு அதை கரும்பு ஆலைக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக ஏற்பாடு பண்ணி அவர் பிறப்படுறாரு. அவர் பயணம் ஒரு நீண்ட தூர பயணமாக இருக்குது. அவர் போயிட்டு இருக்கிற வழியில் அவர் வண்டியில் வந்த அந்த களைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு. அவங்க பெரிய ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆறு பக்கத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கே முகம் கழுவலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறாரு. அங்கே முகம் கழுவிட்டு இருக்கார். அவருக்கு பின்னாடி ஒரு பையன் வந்து அவரையே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவர் ஒரு முகம் கழுவிட்டு திரும்புகிறாரு. அந்த பையன் நிற்கிறாரு. அந்த பையன் இவர்கிட்ட கேட்குறாரு, ஐயா எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, இந்த வண்டியில் இருக்கக்கூடிய கரும்பு எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இவர் பையனை பார்த்தோன்னே கீழே மேலேயும் பார்த்துட்டு அவர் எதையுமே பதில் சொல்லாமல் அவர் பாட்டில் வந்துட்டு இருக்காரு. அந்த பையன் பின்னாடி வந்து, ஐயா எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, ஒரு கரும்பு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப தன்மையாக கேட்குறாரு. அவருக்கு இந்த பதில் சொல்ல விரும்பலை. அவருக்கு அவர் கேட்குறத பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை. திரும்ப மேலே வண்டியில் உட்காந்துட்டு அவர் வண்டியை எடுத்துட்டு புறப்பட்டுட்டார். இந்த பையன் என்ன பண்ணுறாரு, திரும்ப அந்த வண்டியோட பாதையிலேயே பின்னாடியே போயிட்டே இருக்காரு. அவர் திரும்பி பார்க்கும்போதெல்லாம் இவர் வந்து அந்த கரும்பை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். ஐயா கொஞ்சம் கரும்பு கொடுங்க, ஐயா கொஞ்சம் கரும்பு கொடுங்கன்னு கேட்குறாரு. அந்த குழந்தையோட வார்த்தையை வந்து இந்த ஊர் மக்கள் போகிறவங்க வந்து அதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அந்த பெரியவர்கிட்ட வண்டிக்காரர்கிட்ட, ஐயா குழந்தை ரொம்ப நேரமாக அந்த கரும்பு கேட்டிருக்காரு, ஒரு கரும்பு தான் நீங்கள் கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து அவர் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காம இதுக்கு பதில் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்கிறாரு, ஐயா அந்த வண்டியில் இருக்கிற கரும்பு வந்து நாம் சாப்பிட்ற கரும்பு இல்லை, இது ஒரு ஒரு மூங்கில், இதை வந்து நீங்கள் கரும்பாலையில் கொடுத்து அரைச்சாதான் அதில் சர்க்கரை வரும், இப்போ நீங்கள் எடுத்து கடிச்சிங்கன்னா உப்பு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு மலுப்பலுக்காக சொல்கிறாங்கிறது ஊர் மக்களுக்கு தெரியுது. இந்த பையனோட முகத்தில் வந்து ரொம்ப ஏக்கம் அதிகமாயிருச்சு. நீ கரும்பு கிடைக்காது அப்படின்னு அதே இடத்துல நின்றுறான். வண்டி அது வாட்டில் போயிடுது. இவர் மறுநாள் வரைக்கும் அந்த வண்டியை போயிட்டு அந்த ஆலைக்கு கரும்பாலைக்கு போகிறாரு. கரும்பாலையில் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த ஆலை ஓனர்கிட்ட போய், ஐயா அந்த கரும்பெல்லாம் கொண்டு வந்துட்டு இதுக்கு நீங்கள் கூலி கொடுங்க அப்படின்ங்கிறாரு. அவர் முதலாளி வந்து வண்டியை பார்க்குறாரு. பார்த்துட்டு இவரை திட்டுறாரு. ஐயா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, வண்டி பூரா நாணலாக வச்சுக்கிட்டு கரும்பு கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம். திரும்பி பார்க்குறாரு, வண்டி பூரா பூரா நாணலாக இருக்குது. இது எப்படி வண்டியில் நம்ம கரும்பு தானே கொண்டு வந்தோம், எப்படி நாணலாக மாறிச்சு அப்படின்னு இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஆச்சரியத்தோடு சேர்ந்து பயம், பயத்தோடு சேர்ந்து மயக்கமும் வந்துருச்சு அவருக்கு.
அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றுடுறாரு. அவரால் எந்த செயல்பாடும், ஏன்னா ரொம்ப தூரம் அந்த வண்டியில் வந்து இந்த விற்கிறதுக்காக ரொம்ப ஆசையாக வந்தவர் பணம் கிடைக்காதுங்கிறதுனால பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. திட்டினதுனால அவர் மனசு வருத்தம் தாங்காமல் வண்டி எடுத்துட்டு திரும்ப அவரோட ஊருக்கு வர ஆரம்பிச்சிடுறாரு. ஊருக்கு வந்து அவர் வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களையும் அதை எப்படி நம்ப முடியாமல் எப்படி இந்த மாதிரி நாணல் வண்டியில் வந்துச்சு அப்படின்னு இப்போ குழப்பத்தில் இருக்கும்போது இவர் தாங்க முடியாத வேதனையில் திரும்ப மயக்கமாயிடுறாரு. மயக்கமாகி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த தூக்கத்தில் கனவு வருது அவருக்கு. அந்த கனவுல ஒரு பையன் வந்து கரும்பு கேட்டான் இல்லைங்களா, அந்த பையனோட அந்த உருவம் அந்த கனவுல தெரியுது. அவருக்கு பார்த்த உடனே கனவுலேயே ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இந்த பையன் நாங்கள் பார்த்த மாதிரி இருக்கு, இதுதான் கரும்பு கேட்ட பையன் அப்படின்னு நினைக்கும் போது அந்த உருவம் பேசுது. நான் தான் விநாயகர் பெருமான், நான் தான் உங்கள்கிட்ட வந்து கரும்பு கேட்டேன், எனக்கு நீங்கள் கரும்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி டக்குன்னு முழிச்சு பார்க்கும்போது அந்த உருவம் மறைஞ்சிருது. இதை எப்படி ஒரு சொல்லி வளர்க்குறதுன்னு தெரியல. திரும்ப என்ன பண்ணாரு, அதே வண்டியை எடுத்துட்டு அதே அந்த எந்த பையனை சந்திச்சாரோ அதே இடத்துக்கு வர்றாரு. அங்கே வந்து பார்க்கும்போது அந்த பையன் அதே இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு. இவர் வந்து வந்த உடனே பார்த்தோடனே இவருக்கு பிரமிப்பாயிட்டு அவர் பாதத்தில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, விநாயகர் பெருமானே என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மண்டிட்டு வேண்டுறாரு. விநாயகர் வந்து அவர் ஆசுவாசப்படுத்தி, ஒன்றும் இல்லை, உனக்கு தர்ம சிந்தனையே இல்லாமல் நீ இத்தனை நாள் இருந்துட்ட, உனக்கு தர்ம சிந்தனை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு நாடகம் ஆடுன்னு, இப்போ ஒன்றும் நீ பயப்படாத, இப்போ திரும்பி பாரு உன்னோட வண்டியை அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் திரும்பி பார்த்துருக்காரு. பழையபடி அவர் கொண்டுட்டு வந்த கரும்போட அமைப்பு அப்படியே இருந்திருக்கு. இது அவர் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாகி விநாயகர் விநாயகர் பெருமானை ரொம்ப வணங்கி அவர்கிட்ட நிறைய ஆசீர்வாதங்களையும் வாங்கிட்டு அவர் வந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நடந்த இடம்தான் கும்பகோணம். அந்த கும்பகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் நகர் பிரசித்தியாக இருக்கக்கூடியதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில், அதான் அந்த கும்பேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்கிறது. அந்த கும்பேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த விநாயகரோட ஆலயம் இருக்குது. அந்த விநாயகரோட பேரே பார்த்தீங்கன்னா கரும்பாயிரம் கொண்ட பிள்ளையார் அப்படின்னு பேர். அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்துறதுக்காகவே அந்த அந்த நாமத்திலேயே வந்து அந்த திருக்கோயில் உருவாகியிருக்கு. அதனால இந்த பேர் நாமத்தை வச்சு நீங்கள் பார்க்கும்போது கூட அது வந்து ஒரு குருஸ்தலம், அதாவது குருவுக்கு உண்டான அருளும் அந்த திருவுக்கு உண்டான அருளும் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரசித்தியான ஒரு இடம். கோவில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது சாதாரணமான இடமா இருக்கலாம். அங்கே அவர்களுடைய தன்மை அப்படிங்கிறது மிக சிறப்பான பிரசித்தியான அமைப்பு ஆலயம். நீங்கள் கும்பகோணம் போகும்போது நீங்கள் அங்கே போய் சந்திச்சுட்டு வாங்க. அந்த பிள்ளையார் உங்களுக்கு வந்து கஷ்டமான உங்களோட எண்ணங்களை எல்லாம் அந்த கரும்பு இணைக்கிற மாதிரி ஒரு நல்ல தத்துவமாக மாற்றி உங்கள் நம்மளோட வாழ்க்கையும் மிகச் சிறப்பாக இருக்கிற மாதிரி இனிப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு மாற்றி தருவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இது மாதிரி ஒரு புனிதமான ஸ்தலங்கள், ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நடந்த இடமெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவில் நம்ம உங்களுக்கு தரப்போகிறோம். இந்த பதிவு இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். அடுத்த பதிவில் இதே மாதிரி ஒரு அற்புதமான ஆலயத்தோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.